அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எந்த டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருத்தரோட ஃபேமிலியில் பதினாறு வருஷம் கழித்து ப்ராப்ளம் ஏற்பட்டு கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க. அந்த பிரிவினைக்கு ஆஸ்ட்ராலஜிக்கலாக சிஆர்பி மெத்தேடில் என்ன ரீசன் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ஜாதகம் வந்து திருச்சியிலிருந்து எனக்கு ஒருத்தர் அனுப்பியிருந்தார். அந்த ஜாதகத்திற்கு ப்ரிடிக்ஷன் சொல்ல கேட்டிருந்தார். அப்போது அவரோடதையும் அவரோட மனைவியோடதையும் அனுப்பியிருந்தார். இவங்களுக்கு கல்யாணம் ஆகி பதினாறு வருஷம் ஆச்சு. பதினாறு வருஷம் கழித்து இப்போ அவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது கணவன் மனைவி பிரியணும் அப்படின்னு இருக்குங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொன்னார், ஆமாங்க கல்யாணம் ஆகி பதினாறு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி அன்னைக்கு என் மனைவி என்ன வீட்டிலேருந்து வெளியில் போக சொல்லிட்டாங்க. என்னை வெளியில் போக சொல்லிட்டு நான் வெளியில் வந்த பிறகு அவங்க வேறொரு பையனோட தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டாங்க. அந்த பையனையும் வீட்டுக்கே வர சொல்லி கூட வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு அவர் சொன்னார். அப்போது ஒருத்தர் ஜாதகத்தில் கணவன் மனைவி பிரியணும்னா அதற்கு என்ன ஜோதிட விதி இருக்குது, அதுவும் சிஆர்பி மெத்தடில் என்ன விதி இருக்குது, ரெண்டாவது என்ன திசாபுத்தி வரும்போது இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த ஆணோட மனைவி வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்காங்க. அவருடைய மனைவி அவங்கள விட வயசு குறைவான ஒரு ஆணை விரும்பி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ப்ரிடிக்ஷன் சொல்லும்போது என்ன சொன்னோன்னா, இப்போ அவங்க வீட்டுக்கு வந்திருக்கிற மனைவியின் வயதை விட குறைவான வயதுடைய அந்த ஆண் விரைவில் வீட்டை விட்டு வெளியில போயிடுவாரு, அதனால அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா வாழ்வாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த ப்ரிடிக்ஷனை கேட்டுட்டு அவர் அவ்வளோவா ஏற்றுக்கல. அப்படிலாம் நடக்குமா அப்படின்னு தான் அவர் என்னை வந்து சந்தேகத்தோட கேட்டார். கண்டிப்பாக இப்போ உங்கள் மனைவியோடு இருக்கக்கூடிய அந்த நபர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ப்ரிடிக்ஷன் சொல்லி இரண்டு மாதம் கழித்து அந்த கிளைண்ட்டு ஃபோன் பண்ணி, நீங்கள் சொன்ன மாதிரியே என் மனைவியோடு இருந்த இளைய வயதுடைய ஆண் இப்போ வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாரு, நீங்கள் சொன்ன ப்ரிடிக்ஷன் கரெக்டு அப்படின்னு சொல்லி சொன்னார். சரிங்க, அப்போது உங்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி ஒரு வீடியோவாக போடட்டுமா அப்படின்னு கேட்டேன். சரி, கண்டிப்பாக போடுங்க, ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு பயன்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அவருடைய பெர்மிஷனுக்கு thanks சொல்லி இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவை பார்க்கலாம். இப்போ கணவன் ஜாதகம் திருமண நாளன்று கோச்சாரம், அதாவது இந்த தம்பதிக்கு திருமணம் நாளன்று கோச்சார கிரகங்கள் இவங்க ஜாதகத்தில் எப்படி பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுதுன்னு பார்க்குறோம். அடுத்தது கணவன் ஜாதகம் திருமண பந்தம் முறிவு, ஜாதகத்தை அனுப்பி பலன் கேட்டவருடைய ஜாதகத்தில் இந்த திருமண பந்தம் முறிவாகும்னு எப்படி சொன்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அவருடைய மனைவி ஜாதகத்திலையும் இந்த திருமண பந்தம் முறிவாகிறதுக்கான காரணங்கள் என்ன இருக்குது, அதை சிஆர்பி மெத்தடில் பார்க்குறோம். ரெண்டாவது, அவங்க மனைவி இளைய வயது ஆணோடு பழக்கம் ஏற்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்குறோம். அவருடைய மனைவி இளைய வயது ஆணோட பழகிட்டு இருந்த சமயத்தில் எப்படி அந்த உறவு முறிவடைந்து அந்த ஆண் வீட்டை விட்டு வெளியில போனாரு, அதற்கான கிரக காரணங்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். கணவனுடைய ஜாதகம், இவரோட ஜாதகத்துல திருமண நாளன்று சிஆர்பி மெத்தேடில் நான் சொல்லியிருக்கிற கிரக தொடர்புகள் முறை எப்படி பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுதுன்னு பார்க்குறோம். ஒரு நிமிஷம் சிஆர்பி மெத்தட்னா என்னன்னு சொல்லிட்டு இதை கண்டினியூ பண்ணலாம். கிரகங்கள் சித்தர்கள் சொன்ன முறையில் தொடர்பு ஏற்படுத்திக்குது. அதோடு இல்லாமல் வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்குது. மேலும் வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்குது. வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்குது. அதே மாதிரி ஒரு கிரகத்திற்கு உள்ள மூன்று நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. இது போன்று இன்னும் சில முறைகளில் கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்குது. இதை பற்றி எலாபரேட்டாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்ல பாருங்கள். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா சிஆர்பி மெத்தட் அப்படின்னா என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது மகர லக்னம். லக்னத்திற்கு ஏழாம் இடம் கடகம். இதன் அதிபதி சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்கு. இப்போ திருமண நாளன்று ஒரு ஜாதகருக்கு ஏழாம் வீட்டிற்கோ ஏழாம் வீட்டு அதிபதி நின்ற இடத்திற்கோ ஐந்து கிரகங்களுடைய தொடர்பு வேணும். இந்த ஜாதகத்துல எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ இவருக்கு திருமணமானது இங்கே சைடில் காட்டியிருக்கேன் ரெண்டாயிரத்தி எட்டு டிசம்பர் மாதம் அப்படின்ட்டு. இந்த இங்கே இருக்கிற சார்ட் வந்து திருமண நாளன்று இருக்கிற கிரக நிலைகளை காட்டுற சார்ட்டு. லெஃப்ட் சைடில் இருக்கிறது பிறப்பு ஜாதகம். இப்போ ஏழாம் வீடு கடகம், ஏழாம் வீட்டு அதிபதி சந்திரன். இது ரெண்டையுமே திருமண நாளன்று இருக்கிற சார்ட்ல பிளேஸ் பண்ணுவோம். அப்போது இங்கே பாக்ஸில் காட்டியிருக்கிற ஏழுங்கிறது பிறப்பு ஜாதகத்தினுடைய ஏழாம் இடம். அதன் அதிபதி சந்திரன் எங்க இருக்கு? பிறப்பு ஜாதகத்துல கும்பத்தில் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு மட்டும்தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண போறோம். இதுல திருமண நாளன்று சனி எங்க இருக்கு? சிம்மத்துல இருக்கு. சிம்மத்துல இருக்கிற சனி பிறப்பு ஜாதகத்தின் ஏழாம் வீட்டு அதிபதி சந்திரனை பார்க்கிறாரு. அடுத்தது குருவோட தொடர்பு வேணும். குரு நார்மலான மெத்தட்ல தொடர்பு ஏற்படுத்தல. திரிகோண நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்கும் அப்படிங்கிற முறையில கோச்சாரத்துல பாருங்க. குரு இருக்கும் நட்சத்திரம் உத்திராடம், சனி இருக்கும் நட்சத்திரம் உத்திரம். அப்போ உத்திராடம் உத்திரம் சூரியனோட நட்சத்திரமா இருக்கிறதுனால குருவை உத்திராடம் நட்சத்திரத்திலிருந்து உத்திரம் நட்சத்திரத்துல வச்சு பார்க்கலாம். இதுதான் சிஆர்பி மெத்தடோட ஸ்பெஷாலிட்டி. அப்போ குரு வந்து சிம்மத்துக்கு வந்துடும். சிம்மத்தில் இருக்கிற குரு ஜனனா ஜாதகத்தின் ஏழாம் வீட்டு அதிபதி சந்திரனை பார்க்கிறாரு. அடுத்தது செவ்வாய் வந்து எங்க இருக்கு? விருச்சிகத்துல இருக்கு. விருச்சிகத்துல இருக்கிற செவ்வாய் கும்பத்தில் இருக்கிற ஏழாம் வீட்டு அதிபதி சந்திரனை பார்க்கிறாரு. அடுத்தது மகரத்துல சுக்கிரன் இருக்கு. மகரத்துல இருக்கிற சுக்கிரன் ஜனன ஜாதகத்தின் ஏழாம் வீட்டை பார்க்கிறாரு. அதே மாதிரி சந்திரனும் ஜனன ஜாதகத்தின் ஏழாம் வீட்டை பார்க்கிறாரு. இந்த மாதிரி சனி, குரு, செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் ஐந்து கிரகங்களுடைய தொடர்பு ஏழாம் வீட்டிற்கோ அல்லது ஏழாம் வீட்டு அதிபதிக்கோ கிடைக்கும் நேரத்தில் ஒருத்தருக்கு திருமணம் நடக்கும் என்பது உறுதியானது, நிச்சயமானது. இப்ப இவருடைய ஜாதகத்துல இப்படி இருக்கு அப்படின்னா இவருடைய மனைவி ஜாதகத்திலையும் இங்க இருக்கிற கோச்சார நாளன்று, அதாவது திருமண நாளன்று உள்ள கோச்சார கிரகங்களின் தொடர்பு ஏழாம் வீட்டுக்கு எப்படி வருதுன்னு பாருங்க. இது என்னிடம் பலன் கேட்டவருடைய மனைவி ஜாதகம். அவங்க பிறந்திருக்கிறது தனுஷு லக்னம். இதனுடைய ஏழாம் வீடு மிதுனம். இதன் அதிபதி எங்க இருக்கு? லக்னத்திலேயே இருக்கு, அதாவது தனுசுலேயே இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரிகோண நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும். அந்த திரிகோண நட்சத்திரங்களுக்குள் கிரகங்களை இடமாற்றி வைத்து பார்க்கலாம். அந்த விதத்துல புதன் ஏழு குடையவன் லக்னத்தில் இருந்தாலும் கூட இந்த புதனுடைய எனர்ஜி எங்க இருக்கும் அப்படின்னா மேசத்துல இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, புதன் இருந்தது மூலம் நட்சத்திரம், ராகு இருந்தது அஸ்வினி நட்சத்திரம். இப்போ மூலம் அஸ்வினி இரண்டுமே கேதுவனுடைய நட்சத்திரம். ஒரே கிரகத்தினுடைய மூன்று நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்களை இடமாற்றி வைத்து பார்க்கலாம். அப்போ தனுசுல இருக்கிற புதனை ராகு உள்ள அஸ்வினி நட்சத்திரத்துல வைக்கலாம். அப்போ புதன் வந்து மேசத்தில் இருப்பதாகவும் எடுத்துக்கணும். இப்போ பாருங்க, திருமணமானது ரெண்டாயிரத்தி எட்டு டிசம்பர் அன்னைக்கு இருக்கிற கோச்சார் கிரகங்களுடைய சார்ட்டு தான் இது. இப்போ இங்க வந்து ஏழுன்னு காமிக்கிறது ஜனன ஜாதகத்தின் ஏழாம் இடம். அந்த ஏழாம் வீட்டு அதிபதி புதன் எங்க இருக்கு? தனுசுல இருக்கு. அதனால இங்க புதனை ரெட் கலர்ல காட்டியிருக்கேன். இந்த புதனுடைய எனர்ஜி மேசத்திலையும் இருக்கும். அதனாலதான் புதனை வந்து மேசத்திலையும் காட்டியிருக்கேன். இப்போ வந்து யாரு ஜாதகத்துல ஏழாம் வீட்டு அதிபதி ஏழுலயே இருக்காரோ அவங்களுக்கு இந்த ஐந்து கிரகங்களினுடைய தொடர்பு கிடைக்கிறது கொஞ்சம் தாமதமாகும், பெக்குலியரா இருக்கும். அதே சமயம் ஏழாம் வீட்டு அதிபதி வேறொரு வீட்டில் இருக்கிறது ரெண்டாவது ஆப்ஷனை கிரியேட் பண்ணுது. அதே மாதிரி அந்த கிரகம் அமர்ந்த நட்சத்திரத்திற்கு திரிகோண நட்சத்திரத்துல ஏதாவது கிரகம் இருந்தா ஏழாம் வீட்டு அதிபதி திரிகோண நட்சத்திரத்திலும் இருப்பதாக எடுத்துக்கிறோம். அப்போ மூணு விதங்களில கோச்சார கிரகங்களுடைய தொடர்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாகுது. இவங்களுக்கு எப்படி திருமண நாளன்று இருக்கிற ஐந்து கிரகங்களும் தொடர்பு ஏற்படுத்தி இருக்குன்னு பாருங்க. முதல்ல சனியை பார்ப்போம். சனி இருக்கும் இடம் சிம்மம், குரு இருக்கும் இடம் தனுசு. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சனி உள்ள நட்சத்திரம் உத்திரம், குரு உள்ளது உத்திராடம். சூரியனுடைய நட்சத்திரமா இருக்கிறதுனால சனி எங்க வரும்? தனுசுல வச்சு பார்க்கலாம். அப்ப தனுசுக்கு வந்த சனியும் ஜனன ஜாதகத்தின் ஏழாம் வீட்டு அதிபதியான புதன் தனுசுல இருக்கு. இந்த தனுசுக்கு சனி உள்ளதாக எடுத்துக்கொள்ளும் போது சனிக்கும் புதனுக்கும் தொடர்பு ஏற்படுகிறது. அதே மாதிரி பாருங்க, கோச்சார குரு தனுசுல தான் இருக்கு. ஏழாம் வீட்டு அதிபதி புதனும் தனுசுல இருக்கு. அப்போ குருவும் புதனும் கனெக்ட் ஆகிக்கிறாங்க. அடுத்தது செவ்வாயோட தொடர்பு வேணும். கோச்சார செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கு. விருச்சிகத்தில் இருக்கிற கோச்சார செவ்வாய் தனது எட்டாம் பார்வை மூலமாக ஜனன ஜாதகத்தின் ஏழாம் வீட்டை பார்க்குது. அப்போ மூணு கிரகங்களுடைய தொடர்பு வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, சுக்கிரனுடைய தொடர்பு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். சிஆர்பி மெத்தேட்ல ஒரு ரூல் இருக்கு. என்னன்னா, அடுத்தடுத்த வீடுகளில் உள்ள உடைபட்ட நட்சத்திரங்களில் உள்ள கிரகங்கள் தொடர்பு பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த சுக்கிரன் கோச்சாரத்தில் எங்க இருக்கு? உத்திராடத்துல இருக்கு. சனி உத்திரத்துல இருக்கு. இப்போ உத்திராடத்துல இருக்கிற சுக்கிரன் சனி உள்ள உத்திரம் நட்சத்திரத்துல வச்சு பார்க்கலாம். பாயிண்ட் ஒன்னு.
உத்திரத்தில் உள்ள கிரகமும் உத்திராடம் நட்சத்திரத்தில் குரு உள்ள நட்சத்திரத்திற்கு இடம் மாறும் அப்படிங்கிறது விதி. எப்படி இருந்தாலும் சூரியனுடைய நட்சத்திரத்துல இருக்கிற காரணத்தினால இந்த சுக்கிரனுடைய ஆற்றல் தனுசு ராசியில் இருக்கும். அப்ப தனுசு ராசியில் யார் இருக்கா? ஜனன ஜாதகத்தின் ஏழாம் வீட்டு அதிபதி இருக்கு. இப்படி ஜனன ஜாதகத்தின் ஏழாம் வீட்டு அதிபதியான புதனுக்கு சுக்கிரன் தொடர்பு ஏற்படுகிறது. அடுத்தது புதன் எங்கேயும் இருக்கு? மேசத்திலையும் இருக்குன்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு இங்க ஜனன ஜாதகத்தை வச்சு சொல்லியிருந்தேன். ஜனன ஜாதக புதன் மேசத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறத வச்சுக்கணும். அந்த ராகு அமர்ந்த நட்சத்திரம் அஸ்வினி. இங்க பாருங்க, கிரக பாதசாரத்துல காட்டியிருக்கேன். ராகு இருக்கிறது அஸ்வினி. அப்ப டிரான்ஸ்ஃபர் ஆன புதன் எங்க இருக்கிறதா எடுத்துக்கணும்? அஸ்வினியில் இருக்கிறதா எடுத்துக்கணும். இப்போ ஒரு கிரகம் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம்னு பேரு. அந்த வைநாசி நட்சத்திரத்தில் உள்ள கிரகம் தொடர்பு பெறும். அந்த விதத்துல மேசத்துல அஸ்வினியில் இருக்கிற புதனும் கோச்சாரத்துல மகர ராசியில திருவோணம் நட்சத்திரத்துல இருக்கிற சந்திரனும், கிரக பாசாரத்துல பாருங்க சந்திரன் வந்து திருவோணத்துல இருக்கு. அஸ்வினியில் இருக்கிற ஜனனகால ஏழாம் வீட்டு அதிபதி புதனும் கோச்சார சந்திரனும் இப்படி தொடர்பு ஏற்படுத்திக்கிறாங்க. இப்போ என்னமோ சுத்தி வளைச்சு வர மாதிரி இருக்குன்னு நினைக்க வேண்டாம். ரெண்டாயிரத்தி எட்டு டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் திருமணம் நடந்திருக்காது. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பேர்த்துக்கு தமிழ்நாட்டில் மட்டும் திருமணம் நடந்திருக்கும். அந்த ஐயாயிரம் ஆறாயிரம் பேர்த்துடைய ஜாதகத்தை எடுத்து அன்றைக்கு இருக்கிற கோச்சார கிரகங்கள்ல சனி, குரு, செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இந்த ஐந்து கிரகங்களும் அவர்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் வீட்டுக்கோ ஏழாம் வீட்டு அதிபதி நின்ற வீட்டிற்கோ தொடர்பு ஏற்படும். அப்போ இவ்வளவு காம்ப்ளிகேட்டடான விஷயமாக இருந்தால் மட்டும்தான் இந்த திருமணம் என்பது நடைபெறும் என்பது சிஆர்பி மெத்தடில் நான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். சரி, இப்போ என்ன பார்க்குறேன்னா, இப்படி திருமணமான ஜாதகர் இருவருக்கும் இரண்டு குழந்தைகள் பிறந்த பிறகு பதினாறு ஆண்டுகள் கழிச்சு கணவன் மனைவி பிரிஞ்சுட்டாங்க. இப்போ இந்த ஜாதகருக்கு வயசு இன்னைக்கு நாற்பத்தாறு நடக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில தான் கணவன் மனைவி பிரியிறாங்க. அதுவும் மனைவி கணவனை வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. வீட்டை விட்டு வந்த இந்த ஜாதகர் தான் என்னிடம் ஜாதகத்தை கொடுத்து பலன் கேட்டிருக்காரு. இப்போ ஒருத்தர் திருமண வாழ்க்கையில பிரிவினை ஏற்படணும் அப்படின்னா சைட்ல காட்டியிருக்கிற இந்த ஐந்து விதிகளும் யார் ஜாதகத்துல இருக்கோ அவங்களுக்கு அந்த முதல் திருமண வாழ்க்கை பிரிவினையில முடியும். இங்க இருக்கிறது முதல் திருமணத்துக்கு மட்டும் எடுத்துக்கணும். இரண்டாவது திருமணத்திற்கு விவாகரத்தாகறக்கோ பிரிவினை ஏற்படுறதுக்கோ வேறு விதிகள் இருக்கு. அந்த இரண்டாவது திருமண பிரிவினைக்கு இந்த விதிகள் பொருந்தாது. இது முதல் திருமண வாழ்க்கையினுடைய பிரிவுக்கு மட்டும்தான் எடுத்துக்கணும். இப்போ இதுல முதல் விதி என்னன்னா, ஏழுக்கு செவ்வாய் தொடர்பு. இங்க பாருங்க, மகர லக்னம், லக்னத்துக்கு ஏழாம் வீட்டதிபதி சந்திரன் கும்பத்துல இருக்கு. சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம் சதயம். பிறந்த ஜாதகத்தினுடைய செவ்வாய் துலாம்ல இருக்கு. துலாம்ல இருக்க செவ்வாய் ஜனன ஜாதகத்தின் ஏழாம் வீட்டதிபதி சந்திரனையோ ஏழாம் வீட்டு அதிபதியோ டைரக்டா தொடர்பு ஏற்படலை. சிஆர்பி மெத்தடில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு கிரகத்தினுடைய இரண்டு நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்கள் இடம் மாறும். அந்த விதத்துல செவ்வாய் பாருங்க சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கு, கேது பாருங்க அவிட்டம் நட்சத்திரத்தில் இருக்கு. சித்திரை அவிட்டம் இரண்டுமே செவ்வாயினுடைய நட்சத்திரம். அதனால செவ்வாய் என்ன பண்ணலாம்னா இங்கிருந்து கேது இருக்கிற அவிட்டம் நட்சத்திரத்துல வச்சு பார்க்கலாம். அவிட்டத்திற்கு வந்த செவ்வாய் இப்படி ரெட் கலர்ல டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டியிருக்கேன். இந்த செவ்வாய் லக்னத்துக்கு ஏழாம் வீட்டை பார்க்கறதா நம்ம எடுத்துக்கணும். ரூல் ரெண்டு, ரெண்டு எட்டு தொடர்பு. இரண்டாம் வீட்டு அதிபதி சனி கன்னியில் இருக்கு. சனி அமர்ந்த நட்சத்திரம் உத்திரம். உத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரியன் மகர லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதி. மேலும் அந்த எட்டுக்குடிய சூரியன் இரண்டாம் வீட்டை பார்க்கிறாரு. ரூல் மூணு, ஆறு ஏழு தொடர்பு. ஏழாம் வீட்டு அதிபதி சந்திரன் கும்பத்தில் இருந்து ஆறாம் வீட்டு அதிபதி புதனை பார்க்கிறாரு. மேலும் ஆறாம் வீட்டு அதிபதி புதன் சிம்மத்திலிருந்து ஏழாம் வீட்டு அதிபதி சந்திரனை பார்க்கிறாரு. இப்படி ரெண்டு விதத்துல ஆறு ஏழு கனெக்ஷன் ஆயிருக்கு. ரூல் நான்கு, ஏழு எட்டு தொடர்பு. இங்க பாருங்க, ஏழு கூடிய சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துல இருக்கிற சூரியனை பார்க்கிறாரு. இந்த விதத்துல ஏழு எட்டு கனெக்ஷன் ஆயிருக்கு. அடுத்தது ரூல் அஞ்சு, இரண்டுக்கு வதை அல்லது வைநாசிகம் அல்லது வேதை நட்சத்திரங்களில் கிரகம் இருப்பது ஏதாவது ஒண்ணுல இருந்தா போதும். சனி அமர்ந்த உத்திரம் நட்சத்திரத்தின் வதம் நட்சத்திரம் கேட்டை, அதுல மாந்தி இருக்கு. அப்ப இரண்டாம் வீட்டு அதிபதிக்கு வதம் நட்சத்திரத்துல கிரகம் இருக்கிறதுனால இங்க இருக்கிற அஞ்சு விதியும் பொருந்தி இருக்கு. இதை பார்த்துட்டு தான் நான் என்ன சொன்னேன்னா, உங்க ஜாதகத்துல மனைவி பிரியணும்னு அமைப்பு இருக்கு, நீங்க மனைவியோட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொன்னேன். இங்க பாருங்க, இவர் ஜாதகத்துல இப்ப நடக்கிறது புதன் திசை நடக்குது. இந்த புதன் லக்னத்திற்கு ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டுல இருக்கார். புதன் அமர்ந்த நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரம், அந்த கேது லக்னத்திலேயே இருக்கு. ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டுல இருந்து அந்த புதன் அமர்ந்த நட்சத்திரம் லக்னத்தோட கனெக்ட் ஆகுது. ஒன்று ஆறு எட்டு கனெக்ஷன் வந்திருக்கு. இந்த மாதிரி ஒன்று ஆறு எட்டு கனெக்ஷன் வந்ததுன்னா ஆரோக்கியத்துல பிரச்சனை வரும், அல்லது நிம்மதி இல்லாத வாழ்க்கையை கொடுத்து நீதி வழக்கை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை ஜாதகருக்கு ஏற்படுத்தும் என்பது புதன் திசையுடைய பலன். அடுத்த ஸ்லைட்ல இவருடைய மனைவியினுடைய ஜாதகத்தை பார்க்கலாம். இப்ப ஸ்கிரீன்ல பார்க்கறது மனைவியோட ஜாதகம். இவங்களுக்கு தற்சமயம் நாற்பது வயசு நடந்துகிட்டு இருக்கு. இவங்க பிறந்திருக்கிறது தனுசு லக்னம். ஒருத்தர் விவாகரத்தை சந்திக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு சிஆர்பி மெத்தடில் இருக்கிற விதிகள் என்னன்னு இந்த கிரீன் கலர் பாக்ஸில் காட்டியிருக்கேன். அதை ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஏழுக்கு செவ்வாய் தொடர்பு, அதாவது லக்னத்திலிருந்து ஏழாம் வீட்டுக்கு அல்லது ஏழாம் வீட்டு அதிபதிக்கு செவ்வாய் தொடர்பு வரணும். இங்கே பாருங்க, லக்னத்துக்கு பதினொன்றாம் இடமான துலாம்ல செவ்வாய் இருக்கு. இந்த செவ்வாய் நேரடியாக ஏழாம் வீட்டை பார்க்கல அல்லது ஏழாம் வீட்டு அதிபதியான புதனை பார்க்கல. அப்போ எப்படி ஏழாம் வீட்டுக்கு செவ்வாய் தொடர்பு வந்ததுன்னு பார்ப்போம். இந்த புதனும் ராகுவும் கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கு. எப்படின்னா, புதன் இருப்பது மூலம், ராகு இருப்பது அஸ்வினி. மூலம் அஸ்வினி இரண்டுமே கேதுவினுடைய நட்சத்திரம். அதனால புதனை மூலத்துல இருந்து அஸ்வினியில ராகுவோட இடத்துல வச்சு பார்க்கலாம். அதனால தான் புதன் வந்து மேசத்தில் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி ரெட் கலரில் காட்டியிருக்கேன். இப்போ மேசத்துக்கு வந்த புதன் ஏழாம் வீட்டு அதிபதி புதனை துலாமில் இருக்கிற செவ்வாய் பார்க்கிறார். ரெண்டாவது ரூல், இரண்டு எட்டு தொடர்பு. லக்னத்துக்கு இரண்டாம் இடம் மகரம், இதன் அதிபதி சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்கு. எட்டாம் வீட்டு அதிபதி சந்திரன் லக்னத்துல இருக்கு. இரண்டாம் வீட்டுக்கும் எட்டாம் வீட்டுக்கும் டைரக்டா கனெக்ஷன் வரல. சிஆர்பி மெத்தட்லேயும் இந்த கனெக்ஷன் வரல. இருந்தாலும் இவங்க விவாகரத்தை சந்திக்க போறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு இதை முடிச்சுட்டு உங்களுக்கு நான் சொல்றேன். மூணு, ஆறு ஏழு தொடர்பு. இங்க பாருங்க, ஆறாம் வீட்டு அதிபதி சுக்கிரன், ஏழாம் வீட்டு அதிபதி புதன், ரெண்டு பேருமே சேர்ந்து லக்னத்தில் இருக்காங்க. ஆறாம் வீட்டு அதிபதி சுக்கிரனும் ஏழாம் வீட்டு அதிபதி புதனும் சேர்ந்தே இருக்காங்க. அடுத்தது ரூல் நான்கு, ஏழு எட்டு தொடர்பு. இங்கே ஏழாம் வீட்டு அதிபதி புதன், எட்டாம் வீட்டு அதிபதி சந்திரன். புதனும் சந்திரனும் சேர்ந்து லக்னத்திலேயே இருக்காங்க. அடுத்தது இரண்டுக்கு வதை அல்லது வைநாசிகம் அல்லது வேதை நட்சத்திரங்களில் கிரகம் இருப்பது. தனுசு லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதி சனி. கிரக பாசத்துல பாருங்க, சனி எங்க இருக்கு? அனுஷம் நட்சத்திரத்தில் இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்திலிருந்து அவிட்டம் நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரம். ஏழாவது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம்னு பேரு. அதாவது இந்த மாதிரி வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் ஒன்றை ஒன்று தொந்தரவு பண்ணும், பிரச்சனையை கொடுக்கும். அந்த விதத்துல இரண்டாம் வீட்டு அதிபதியான சனிக்கு லக்னாதிபதி குரு வதம் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை கெடும் அப்படின்னு இதனுடைய பொருள். சரி, இந்த இரண்டாவது விதி மேட்ச் ஆகாம எப்படி இது பிரிவினையை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தால் அது பாதி பலம் இழந்ததாக பொருள். அந்த விதத்துல இங்க பாருங்க, இரண்டாம் வீட்டு அதிபதி சனி விருச்சிக ராசியில் இருக்கு. அப்போ ஐம்பது சதவீதம் அது பலம் இழந்து விட்டது. அதாவது குடும்ப வாழ்க்கை ஐம்பது சதவீதம் கெட்டு போனதாக நம்ம எடுத்துக்கணும். அப்போ எப்படி விவாகரத்து வரைக்கும் போகுது அப்படின்னா, கிரக பாசாரத்துல பாருங்க, சனி அமர்ந்தது அனுசம் நட்சத்திரம். அனுசம் என்பது சனியினுடைய நட்சத்திரம், அதாவது சுய நட்சத்திரம். ஒரு கிரகம் பன்னெண்டுல மறைஞ்சு அதுவும் சுய நட்சத்திரத்திலேயே மறைஞ்சிட்டா மீண்டும் அந்த இரண்டாம் இடம் முழுவதும் கெட்டு போனதாக நம்ம எடுத்துக்கணும். அந்த விதத்துல இந்த ஜாதகருக்கு முதல் திருமணம் மட்டுமல்ல, இரண்டாவது திருமணம் மூன்றாவது திருமணம் செய்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்காதுங்கிறதுக்கு இந்த ஒரு ரூல் போதும். இரண்டாம் வீட்டு அதிபதி இந்த மாதிரி பன்னெண்டுல மறைந்து அதுவும் சுயசாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்க குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்காது. அப்போ இந்த ஜாதகர்கிட்ட நான் கேட்கும்போது நீங்க ஒற்றுமையா இருந்திருக்க முடியாதே அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, திருமணமாகி முதல் குழந்தை பிறப்பதற்காக என் மனைவி அவங்க ஊருக்கு போனாங்க. போனவங்க ஆறு ஆண்டுகள் என்னோடு வாழ வரல. ரெண்டாவது நான் தான் அவங்க வீட்டுக்கு போய் கூட இருந்தேன். அதுவும் ஒன்னா இருக்க முடியாதேன்னு கேட்டேன். தனியாக தானே இருந்திருப்பீங்கங்கும்போது ஆமாம், நாங்கள் போனதுக்கப்புறம் அவங்களுடைய பணத்தில் இடம் வாங்கி வீடு கட்ட வேண்டிய நிலை உருவானது. வீடு கட்டிய பிறகு அவங்க ரூமில் தனியாக இருப்பாங்க, நான் வேறு ரூமில் தனியாக இருப்பேன் அப்படின்னாங்க. இந்த மாதிரி கணவன் மனைவி ஒரே வீட்டில் இருந்தாலும் தனித்தனி ரூமில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய இரண்டாம் இடம் கெட்டு போனதை அது சுட்டி காட்டும். இப்போது இந்த பெண் வந்து ஜனவரி மாதம் கணவனை வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு அனுப்பிட்டாங்க. அனுப்பின பிறகு தன்னை விட வயதில் குறைவான ஒரு ஆணோடு பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு அந்த ஆணையும் வீட்டிற்கே வர வச்சுட்டாங்க. அதற்கான ஜோதிட காரணம் என்னன்னு பார்க்கலாம். இங்கே சைடில் இருக்கிற கிரீன் கலர் பாக்ஸில் ஒரு பெண் தன்னை விட வயது இளைய ஆணோடு பழகுவதற்கு அல்லது திருமணம் செய்வதற்கு இந்த விதிகள் நிச்சயமாக பொருந்தி வரும். இந்த காரணங்களினால்தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தன்னை விட வயசு கம்மியான ஒரு பையனோட பழகியிருக்காங்க. இப்போ முதல் ரூல் பாருங்க, புதன் சனி தொடர்பு. புதன் லக்னத்திலேயே இருக்கு, சனியோட டைரக்டாக கனெக்ட் ஆகலை. அதே சமயம் சிஆர்பி மெத்தடில் சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு கிரகம் அமர வீடு கொடுத்த கிரகமான, இங்கே பொறுத்த வரைக்கும் அமர வீடு கொடுத்த குரு இரண்டாம் இடத்துல இருக்கு. இரண்டாம் இடம் என்பது சனியினுடைய வீடு. அந்த விதத்துல புதனுக்கு சனி தொடர்பு ஏற்படுகிறது. அடுத்தது சுக்கிரன் சனி தொடர்பு. சுக்கிரன் லக்னத்துல தான் இருக்கு. சுக்கிரன் டைரக்டா சனியோட கனெக்ட் ஆகல. ஆனா சுக்கிரன் அமர வீடு கொடுத்த குரு சனியோட வீட்டுல இருக்கு. அஞ்சு ராகு தொடர்பு. தனுசு லக்னத்திற்கு ஐந்தாம் இடமான மேசத்துலதான் ராகு இருக்கு. அடுத்தது நான்காவது விதி, ஏழு குரு தொடர்பு. ஏழாம் வீட்டு அதிபதி புதன் லக்னத்துல இருக்கு. லக்னம் குருவோட வீடாக இருக்கு. அந்த விதத்துல ஏழாம் வீட்டிற்கு குரு தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அடுத்தது இந்த குருவும் செவ்வாயும் நட்சத்திர பரிவர்த்தனை ஆகிறாங்க. எப்படின்னா குரு இருக்கும் நட்சத்திரம் கிரக பாதசாரத்துல பாருங்க அவிட்டம், செவ்வாய் இருக்கிறது விசாகம். அப்போ இதற்கு பேரு நட்சத்திர பரிவர்த்தனை. அந்த விதத்துல செவ்வாய் இருக்கும் இடமான துலாமுக்கு குரு பரிவர்த்தனையான பிறகு இங்க இருக்கிற குரு லக்னத்துக்கு ஏழாம் இடமான மிதுனத்தை பார்க்கறாரு. அந்த விதத்திலையும் ஏழாம் வீட்டுக்கு குரு தொடர்பு வந்திருக்கு. ரூல் அஞ்சு, ஏழு அல்லது சுக்கிரனுக்கு மாந்தி தொடர்பு. இங்க பாருங்க, ஏழாம் வீட்டு அதிபதி புதன் லக்னத்திலேயே இருக்கு, கூட மாந்தி இருக்கு. அதோடு மட்டும் இல்லாம லக்னத்துல இருக்கிற சுக்கிரனோடும் மாந்தி கனெக்ட் ஆயிருக்கு. அடுத்தது கேது மாந்தி தொடர்பு. கேது மூணாம் பார்வையாக மாந்தியை பார்க்குது, மாந்தி மூணாம் பார்வையாக கேதுவை பார்க்குது. லக்னத்துல இருக்கிற மாந்தி கிரக பாசாரத்துல பாருங்க, அமர்ந்த நட்சத்திரம் மூலம். மூலம் என்பது கேதுவினுடைய நட்சத்திரம். அந்த விதத்துல மாந்திக்கும் கேதுவுக்கும் தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அடுத்தது லாஸ்ட் ரூல், கால சர்ப தோஷம் அல்லது ராகு கேதுவிற்கு ஒரு புறமாக சூரியன் புதன் தவிர்த்து மற்ற கிரகங்கள் இருப்பது. இதுல ஏதாவது ஒன்று இருந்தா போதும். இங்க ராகு கேது அச்சுக்கு ஒரு புறமாகத்தான் எல்லா கிரகங்களும் இருக்கு. இப்ப இந்த மாதிரி இருந்த காரணத்தினால இவங்க இவங்களுடைய நாற்பதாவது வயசுல தன்னை விட இளைய ஆணோடு பழக்கம் ஏற்படும் நிலை ஏற்பட்டது. இப்ப இந்த ஜாதகத்தை ரெண்டையும் அனுப்பி வச்சுட்டு அந்த ஜாதகர் என்னிடம் கேட்டது என்ன அப்படின்னா, என் மனைவி என்னை வீட்டு விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க, வேறொரு ஆணோடு தொடர்புல இருக்காங்க, இது என்ன ஆகும்னு கேட்டார். அப்போது அதற்கு பலன் சொல்லணும்னா தற்போது நடக்கிற திசா புத்தியை பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது இங்கே பாருங்க, அவங்களுக்கு என்ன திசை நடந்துட்டு இருக்குன்னா சந்திர திசை நடந்துட்டு இருக்குது. நடக்கிற புத்தி சுக்கிரன் புத்தி. இந்த சந்திர திசை சுக்கிரன் புத்தி காலத்துல உங்கள் மனைவியோடு பழக்கத்துல இருக்கிற நபர் வீட்டை விட்டு வெளியில போயிடுவாருன்னு சொன்னேன். எப்படி சொல்றீங்கன்னு கேட்டாரு. அதை எப்படி ப்ரிடிக்ட் பண்ணணுங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் பாருங்க. ஜாதகருடைய மனைவி பிறந்தது தனுசு லக்னம். அவங்களுக்கு நடக்கிறது சந்திர திசை. சந்திரன் லக்னத்துக்கு எட்டு குடையவர். எட்டாம் இடத்தை பாரு, கெட்ட பலனை கூறுன்னு. அப்போ எட்டாம் வீட்டு அதிபதி சந்திரன் லக்னத்துல இருக்கு. ஒன்று எட்டு கனெக்ஷன் வந்தாலே கோர்ட்டு கேஸு, அவமானம், ஆப்ரேஷன் தேட்டரு, ஜான் ஏர்னா முளம் சறுக்கக்கூடிய ஒரு கெட்ட நேரத்தை தான் சுட்டி காட்டுது. இந்த ஜாதகருக்கு ஹெல்த்ல ப்ராப்ளம் வந்திருக்கும், ஏதாவது தொந்தரவு வந்ததா, என்ன பிரச்சனைக்காக ஆப்ரேஷன் பண்ணனான்னு கேட்கும்போது, ஆமாங்க அவங்களுக்கு வந்து இந்த திசையில ஒரு பிரச்சனை வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஜாதகர் சொன்னார். திசாநாதன் சந்திரன் எட்டு குடையவனா இருந்து அமர்ந்த நட்சத்திரம் மூலம். மூலம் என்பது கேதுவோட நட்சத்திரம். அந்த கேது லக்னத்துக்கு பதினொன்னுல இருக்கு. எட்டு பதினொன்னு கனெக்ஷன் வந்தாலே வேறொருத்தரோட தொடர்புக்கு அது ஒரு காரணமாக அமைகிறது. இதே போலத்தான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன். ஒரு பெண் வந்து அவங்களும் இதே மாதிரி தன்னை விட வயசான ஒரு நபரோட பழகுறாங்க. அந்த பழக்கம் அதிகமாக போன காரணத்தினால கணவன் அதை தட்டி கேட்கிறாரு. தட்டி கேட்கும்பொழுது கள்ளக்காதலன் கணவனை கொலை செஞ்சிடறாரு. அந்த ஜாதகத்திலையும் இதே மாதிரி தான் கணவனை கொலை செய்த காலத்துல எட்டு பதினொன்னு சம்பந்தப்பட்ட ஒரு திசை நடந்தது. அதாவது மீன லக்னத்திற்கு பதினொன்று கூடிய சனி துலாம் ராசியிலிருந்து திசை நடந்தது. அப்போ பதினொன்று கூடிய எட்டுல இருந்து நடத்தினது காரணத்தினால அந்த பெண்ணுக்கு இரண்டாவது ஒரு கள்ள உறவு ஏற்பட காரணமா இருந்தது. அதே மாதிரி தான் இங்க எட்டுக்குடைய சந்திரன் மூல நட்சத்திரத்தில் இருக்கு, கேதுவோட நட்சத்திரம் அந்த கேது லக்னத்துக்கு பதினொன்னுல இருக்கு. இந்த தொடர்பு வந்ததுனால அவங்களுக்கு மன ரீதியாக வேறொருத்தர் மீது பிரியம் ஏற்பட்டிருக்கு. அடுத்தது இவங்க பிரிஞ்சிருவாங்கன்னு சொன்னேன். அதை கேட்கும்போது அவர் வந்து முதல்ல ஒத்துக்கல. அது எப்படி சொன்னேன் அப்படின்னா, இந்த ப்ரிடிக்ஷன் சொல்லும்போது நடந்துகிட்டு இருந்தது சுக்கிரன் புத்தி. தனுசு லக்னத்திற்கு ஆறு பதினொன்று குடையவன் லக்னத்துல இருக்கு. ஆறு என்பது விரோதம், பதினொன்னு என்பது இரண்டாவது நபர், அதாவது இவர்கள் பழகின இரண்டாவது நபர். அப்ப இரண்டாவது நபரோடு விரோதம் வரும். மேலும் அந்த பதினொன்று குடைய சுக்கிரன் கிரக பாசத்தில் பாருங்க இருக்கிற நட்சத்திரம் பூராடம். ஒரு புத்தியோ திசையோ பூராடம் நட்சத்திரத்துல இருந்து நடந்ததுன்னா அது நல்ல நேரம் அல்ல, கெட்ட நேரம். ஆறு குடையவன் என்பது மட்டும் காரணம் அல்ல, எந்த கிரகமாக இருந்தாலும் எந்த வீடாக இருந்தாலும் லக்னத்திற்கு எந்த வீடாக அந்த பூராடம் வந்தாலும் அந்த காலகட்டம் பூராடத்தில் அமர்ந்து திசையோ புத்தியோ நடக்கும் காலகட்டம் நல் பயனை கொடுக்காது.
அந்த விதத்தில் ஆறு பதினொன்றுக்குடையவனாக இருக்கிற சுக்கிரனுடைய புத்தி இருக்குங்க. ஆறுங்கிறது விரோதம், பதினொன்றுங்கிறது இரண்டாவது கணவன் அல்லது இரண்டாவது பழகக்கூடிய நபர், அவரோட விரோதம் ஏற்படும். இந்த புத்தியில் அவங்களுக்குள்ள பிரிவினை ஏற்படும் சொல்லும்போது அவர் ரொம்ப அப்ரிசியேட் பண்ணார். என்ன காரணம்னா, இது வரைக்கும் இருபத்தஞ்சு பேர்த்துக்கு மேலே தமிழ்நாட்டில் இருக்கிற ஆஸ்ட்ராலஜரை பார்த்துருப்பேன். இந்த மாதிரி ஒரு கிரகம் ஆறு பதினொன்றுக்கு சம்மந்தப்பட்டு புத்தி நடந்தனா என்ன பலன்னு கேட்கும்போது அவங்க அவங்களுக்கு உண்டான பலனை சொன்னாங்களே ஒழிய இது போல விளக்கமான பதிலை யாரும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி இரண்டு மாசங்களுக்கு முன்னாடி சொன்னார். இப்போ பத்து நாளைக்கு முன்னாடி மீண்டும் என்னை கூப்பிட்டு, சார் நீங்கள் சொன்ன மாதிரியே என் மனைவியோடு தொடர்பில் இருந்த இளைய வயது ஆணை என் மனைவியினுடைய கசின் பிரதர் எல்லாம் சேர்ந்து அடித்து வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. அந்த பையன் இப்போ அவங்க வீட்டில் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்தது அப்படின்னு சொல்லி என்னை அப்ரிசியேட் பண்ணார். அந்த நேரத்தில் தான் உங்களுடைய ஜாதகத்தை இந்த மாதிரி ஒரு வீடியோவை எடுத்து யூடியூப்பில் மற்றவங்க ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு பயனுள்ளதாக போடலாமான்னு கேட்டால் சரி போடுங்கன்னு சொல்லியிருந்தார். இந்த சுக்கிரன் புத்தி வந்த காரணத்தினால தான் இவருடைய மனைவி இரண்டாவது நபரை விட்டு விலகக்கூடிய நிலை ஏற்பட்டது. இன்னியும் இன்னொரு நபரோடு பழகினாலும் கூட அந்த நபரோடும் இவங்க நிச்சயமாக சேர்ந்து வாழ முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் குடும்பாதிபதிங்கிற இரண்டாம் வீட்டதிபதி மறைந்து அதுவும் சுயசாரம் பெற்றிருந்தால் நிச்சயமாக எத்தனை மன வாழ்க்கை ஏற்பட்டாலும் ஒற்றுமையாக வாழ முடியாது என்பதற்கு இந்த ஜாதகம் மிக சிறந்த உதாரணம். எவ்வளவுதான் நட்சத்திர பொருத்தம் பார்த்து, ஜாதக பொருத்தம் பார்த்து, மன பொருத்தம் பார்த்து, சொத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணினாலும் அந்த தனி நபர்களுடைய ஜாதகத்துல குடும்பஸ்தானங்கிற இரண்டாம் இடம், புத்திரஸ்தானங்கிற அஞ்சாம் இடம், களத்திரஸ்தானங்கிற ஏழாம் இடம் சிறப்பாக இருந்தால் மட்டுமே அந்த மன வாழ்க்கை நீடிக்கும். எவ்வளவு பெரிய பரிகாரம் செய்த பிறகு திருமணத்தை செய்தாலும் அவருடைய வாழ்க்கை சிறப்பில்லாமல் இருக்கும் கிரக அமைப்பு பெற்றிருந்தால் அவர்கள் ஒற்றுமையாக வாழ மாட்டார்கள் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரணம் என்பதை கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.